பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அர்ஜுனா அறக்கட்டளை சார்பாக மனநலக் காப்பகத்தில் இலவசமாக பொருட்கள் வழங்கும் விழா நடந்தது. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் பகுதியில் அமைந்துள்ள அணைக்கும் கரங்கள் மனநலக் காப்பகம் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என நூற்றுக்கும் மேற்பட்ட நபர்கள் கொண்டு பல வருடங்களாக இயங்கி வருகிறது. இவர்களுக்கு தேவையான பொருட்களை அர்ஜுனா அறக்கட்டளை நிறுவனர் பாஸ்கரன் மற்றும் அருணாச்சலம் உட்பட மேலும் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் அனைவரும் இணைந்து இந்த மனநல காப்பகத்திற்கு தேவையான தண்ணீர் சுத்திகரிப்பு கருவி, இரண்டு பெரிய இயந்திரம், பாய், போர்வைகள், மிக்சி, அரிசி முட்டைகள் என ஒரு லட்ச ரூபாய்க்கு மேற்பட்ட நல உதவிகளை இலவசமாக வழங்கினர். மேலும் இந்த அர்ஜுனா அறக்கட்டளை கடந்த மூன்று வருடங்களாக தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து ஏழை எளிய மாணவ மாணவியர்கள் மற்றும் நலிந்த மக்களுக்கு தேவையான உதவிகளை கரம் கொடுத்து உதவி வருகிறது. இந்த அறக்கட்டளை சார்பாக பொருள் உதவி வழங்கிய பாஸ்கரன் அர்ஜுனா விருதாளர் மற்றும் உலக ஆழகன் பட்டம் பெற்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இதன் நிர்வாகி அருணாச்சலம் என்பவர் அவரும் உலக ஆழகன் பட்டம் பெற்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர்கள் கூறுகையில், மேலும் தமிழ்நாட்டில் எங்கு நலிவடைந்த பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் மக்கள் இருந்தாலும் எங்களது பணிகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கும் எனவும், எங்களுக்கு உதவி செய்த சபான்சர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் எங்கள் அறக்கட்டளை சார்பாக எங்களது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களால்தான் இது சாத்தியமானது. நாங்கள் மென்மேலும் பல உதவிகளை செய்ய செய்ய முடியும் என்று அர்ஜுனா விருத்தாளர் பாஸ்கரன் தெரிவித்தார். மேலும் அணைக்கும் கரங்கள் நிறுவனர் ஜாய் ரோசினி அர்ஜுனா அறக்கட்டளை நிறுவனர் மற்றும் நிர்வாகிகளுக்கு நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்தார்.